திமுக கூட்டணியிலிருந்து விலகும் விசிக, திருமாவளவன் அதிரடி அறிவிப்பு. உடையும் திமுக கூட்டணி, அதிர்ச்சியில் திமுக தொண்டர்கள். தமிழக அரசியலில் இவ்வளவு நாட்கள் கம்பீரமாக காட்சியளித்த திமுக கூட்டணியானது தற்போது உடையும் சூழ்நிலைக்கு மாறியுள்ளது. அதாவது திமுக கூட்டணியில் சில குளறுபடிகள், அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலையொட்டி சீட்டு வாங்கும் பிரச்சனையில் நடந்து கொண்டிருக்கிறது. தொகுதி வாரியான பிரச்சனை தற்போது பூதாகரமாக வெடித்துள்ளதாம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது என்று திமுகவினர் முதல்வர் ஸ்டாலினிடம் வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் எம்எல்ஏவாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இருந்து வரும் நிலையில் கூட்டணிக்கு ஒதுக்கக்கூடாது என்று திமுகவினர் கூறியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் ஆளுங்கட்சியாக திமுக தேர்தல் பணிகளை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. மேலும் ஏற்கனவே திமுக சார்பாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் சமீபத்தில் அண்ணா அறிவாலயத்தில் தொடங்கி வைத்தார். இதன் மூலமாக வீடு வீடாக சென்று திமுக உறுப்பினர் சேர்க்கையில் அக்கட்சி நிர்வாகிகளும் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் முப்பது சதவீதம் திமுக உறுப்பினர்களை புதிதாக சேர்க்க வேண்டும் என்று ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்கிறார். அதேபோல அண்ணா அறிவாலயத்தில் இன்னொரு பக்கம் ஸ்டாலின் ஒரு நாளுக்கு மூன்று தொகுதிகள் வீதம் திமுக நிர்வாகிகளை நேரடியாக சந்தித்து ஆலோசனையும் நடத்தி வருகிறார். அந்தந்த தொகுதியின் பொறுப்பாளர், நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் பங்கேற்று ஸ்டாலினிடம் தங்களின் கருத்துக்களை கூறி வருகின்றனர். அதேபோலதான் ஸ்டாலினும் ஒவ்வொரு தொகுதியிலும் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் அறிவுறுத்தி வருகிறாராம். மேலும் இந்த சூழ்நிலையில்தான் நேற்றைய தினம் அண்ணா அறிவாலயத்தில் தியாகராய நகர், மயிலாப்பூர் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிகளின் திமுக நிர்வாகிகளை சந்தித்துள்ளார். ஏற்கனவே ராயபுரம் தொகுதியில் இருந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இம்முறை மாறி மயிலாப்பூர் தொகுதியில் களமிறங்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணத்தினால் மயிலாப்பூர் தொகுதிக்கு கூடுதல் கவனம் அளிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்பட்ட நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை இம்முறை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது என்று திமுகவினர் வலியுறுத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் எம்எல்ஏ தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவரான பெருந்தகை செல்வ பெருந்தகை இருந்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் பழனியை விட சுமார் பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் செல்வ பெருந்தகை வெற்றி பெற்றார். இம்முறையோ ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பரந்தூர் புதிய விமான நிலையம் கட்டப்பட இருக்கிறது. மேலும் இதற்கான பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ள நிலையில் அது ஆளுங்கட்சிக்கு எதிராக திரும்பலாம் என்றும் பார்க்கப்படுகிறது.
இதனை கருத்தில் கொண்டே திமுகவினர் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை கூட்டணிக்கு கொடுக்கக்கூடாது என்று கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் செல்வ பெருந்தகை தொகுதி மாறுவாரா அல்லது மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிடுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதற்கு முக்கிய காரணமாகவே பார்க்கப்படுவது என்னவென்றால், திமுகவானது தங்கள் கேட்கும் தொகுதியை இந்த முறை கண்டிப்பான முறையில் தராது என்று அவர்களே ஆலோசனை நடத்தி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற முடிவெடுத்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலானது திமுக தலைமைக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த திமுகவினருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம்.